எந்த நாவில் புது பாட்டு எந்தன் இயேசு தருகிறார். ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். அல்லேலூயா, ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். எந்த நாவில் புது பாட்டு எந்தன் இயேசு தருகிறார். தந்தை தாயும் நண்பருற்றார் யாவுமாகினார். நிந்தை தாங்கி எங்கும் அவர் மேன்மை சொல்லுவேன். தந்தை தாயும் நண்பருற்றோர் யாவுமாகினார். நிந்தை தாங்கி என்றும் அவர் மேன்மை சொல்லுவேன். ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். அல்லேலூயா, ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். எந்த நாவில் புது பாட்டு எந்த இயேசு தருகிறார். டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கொடுத்த சுகம்பலனுக்காக கர்த்தருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். நம்மை இந்த மத்திய வருடத்தின் மத்திய பகுதியிலே, மத்திய மாதத்திலே அவரை மையமாக வைத்து செயல்படுவதற்கு இதுவரை உதவி செய்த இம்மானுவேலருக்கு நன்றி செலுத்துவோம். 1 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரத்திலே ஒரு ஊழியத்தை செய்கின்ற பணிவிடைக்காரன் எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லி 3 தலைப்புகளிலே அதை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். ஏற்கனவே ஒரு உண்மையுள்ள உக்கிரானக்காரனாக, த ஃபெய்த்ஃபுல் ஸ்டூவர்டாக நாம் பணி செய்ய வேண்டும். இரண்டாவது, தாழ்மையுள்ள அடிமையைப் போல, ஒரு ஹம்பிள் ஸ்பெக்டாக்கிள் போல நாம் செயல்பட வேண்டும். இறுதியாக அந்த 1 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரத்தின் கடைசி பகுதியிலே ஒரு தகப்பனை போல ஆண்டவருடைய பணிவிடையை செய்ய வேண்டும். எப்படின்னா, மென்மையுள்ள தகப்பனை போல, த டெண்டர்னஸ் ஃபாதர் அப்படின்னு சொல்லி அழகாக தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் ஒரு தகப்பன் எப்படியாக புத்தி சொல்வானோ அதே போல் கொரிந்து சபைக்கு பவுலடியார் தன்னை ஒரு தகப்பனாக, இதுக்கு முன்னால் சொல்லப்பட்டது சொல்லவே இல்லை, ஆனால் இந்த ஒரு பகுதியில் அவர் சொல்லியிருக்கிறார். என்ன சொல்கிறார்? நீங்கள் எனக்கு பிரியமான பிள்ளைகள் என்று உங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன். எத்தனையோ டீச்சர்ஸ் இருக்காங்க, போதகர் இருக்காங்க, பாஸ்டர்ஸ் இருக்காங்க, ஊழியர் இருக்காங்க. ஆனாலும் நமக்கு எல்லாருக்கும் ஒரே ஒரு தகப்பன் தான்.
அநேகர் உங்களுக்கு இல்லையே, கிறிஸ்து இயேசுவுக்குள் சுவிசேஷத்தினால் நான் உங்களை பெற்றேன். இந்த கொரிந்து சபையினுடைய அந்த சபை ஃபார்ம் ஆவதற்கு காரணமானவர் பவுலடியார். அதனால் இங்கு அவர் தன்னை ஒரு தகப்பனாக உருவகப்படுத்துகிறார். தன்னாலே பெற்றெடுக்கப்பட்ட சுவிசேஷத்தினால் பெற்றெடுக்கப்பட்ட பிள்ளைகளை ஸ்பிரிச்சுவல் சில்ட்ரனாகவும் தன்னை ஒரு ஸ்பிரிச்சுவல் ஃபாதராகவும் வெளிப்படுத்துகிறார். அந்த ஃபாதர் எப்படி இருக்கணும்னா மென்மையுள்ளவராக இருக்கணும். அவருக்கு பகைமைனா என்னன்னே தெரியாது, அவருக்கு பாரபட்சம்னா என்னன்னே தெரியக்கூடாது, அவருக்கு பாவம்னா என்னன்னே தெரியக்கூடாது. அவருக்கு தெரிந்தெல்லாம் அன்பும் பரிசுத்தமும் அரவணைப்பும் தான். அப்படியாக ஒரு மென்மையுள்ள தகப்பனை போல நாமும் பணி செய்ய வேண்டும் என்பதை பவுலடியார் மூலம் இன்றைக்கு நாம் கற்றுக்கொள்கிறோம். இந்த திருக்குடும்பத்தை கண்டுபிடித்ததே பவுல்தான். கொரிந்து சபையின் விசுவாசிகள் பவுலடியார் பெற்றெடுத்த ஆவிக்குரிய பிள்ளைகள். எப்பொழுதெல்லாம் ஒரு நபருக்கு சுவிசேஷத்தை நாம் பகிர்கிறோமோ அவர்களை கிறிஸ்துவுக்குள் நடத்துகிறோம் என்ற மட்டில்லா மகிழ்ச்சி நமக்கு உண்டாகிறது. அது நமக்கு மட்டுமல்ல, பரலோகத்திலும் மகிழ்ச்சி அப்பொழுது உண்டாகிறது. ஏனென்றால் மனம் திரும்புகிற ஒரு பாவி நிமித்தம் பரலோகத்திலே மகிழ்ச்சி. அப்போ இரண்டு இரட்டிப்பான மகிழ்ச்சியை தருகிற ஒரு தகப்பனாக, மென்மையுள்ள தகப்பனாக ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். 1 கொரிந்தியர் 4:15 மீண்டும் வாசிக்கிறேன். கிறிஸ்துவுக்குள் 10,000 உபாத்தியர்கள் உங்களுக்கு இருந்தாலும் தகப்பன்மார் அநேகர் தங்களுக்கு இல்லையே, உங்களுக்கு இல்லையே. கிறிஸ்துவுக்கு இயேசுவுக்குள் சுவிசேஷத்தால் நான் உங்களை பெற்றேன் என்று உரிமை கொண்டாடுகின்ற பவுலடியாரை போல நாம் ஒரு உண்மையுள்ள உக்கிரானக்காரர்களாக, தாழ்மையுள்ள அடிமைகளாக, மென்மையுள்ள ஒரு தகப்பனை போல ஊழியம் செய்வதற்கு நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். திருச்சபை என்பது பார்வையாளர்கள் கூட்டம் அல்ல, பணிவிடைக்காரர்களின் கூட்டம். இந்த பணிவிடைக்காரர்கள் ஆண்டவருக்கு பயந்து பணி செய்யவும் அவருடைய அனைத்து அம்சங்களையும் பெற்றுக்கொண்டு பணி செய்யும் பொழுது அந்த திருச்சபை கிறிஸ்துவை வெளிப்படுத்துகிற ஒரு திருச்சபையாய் திருக்குடும்பமாய் இருக்கும். நம்முடைய குடும்பங்களும் ஒரு திருச்சபையும் ஒரு ஃபேமிலி தான். அந்த ஃபேமிலியில் நம்ம ஸ்பிரிச்சுவல் ஃபாதராக இருக்கணும். நம்மால் சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டவர்கள் ஸ்பிரிச்சுவல் சில்ட்ரனாக இருக்கணும். இந்த அரவணைப்போடு கூட நாம் திருச்சபை நடத்துவோம், திருச்சபை ஊழியங்களை செய்வோம். யார் என்ன நம்ம குற்றப்படுத்தினாலும் சரி, யார் என்னை வசைபாடினாலும் சரி, நம்முடைய பணி ஒரு உக்கிரானக்காரன், உண்மையுள்ள உக்கிரானக்காரன். நம்முடைய பணி தாழ்மையுள்ள அடிமையானவனைப் போல, நம்முடைய பணி மென்மையுள்ள தகப்பனைப் போல இருக்க வேண்டும். அது பரத்திலே கணக்கு வைக்கப்படும். பூலோகத்திலே குறை சொல்லப்பட்டாலும் பரத்திலே அது சரியாக கணக்கு வைக்கப்படும். அப்படிப்பட்ட உயர்ந்த பாராட்டை நான் உன்னதத்திலே பெற்றுக்கொள்ள கர்த்தர் தாமே நமக்கு கிருபை செய்வாராக. ஆமேன்.